Hi friends, welcome to my channel. நம்ம இந்த ஷார்ட் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வந்து Costco Wholesale ஷாப் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எந்த ஷாப்புக்கு வந்திருக்கோம்னா வந்து எப்பிங்கின்ற ஒரு லொக்கேஷனில் இருக்கிற காஸ்ட்கோக்கு தான் வந்திருக்கோம். காஸ்ட்கோனா என்ன தெரியுங்களா? இது வந்து ஒரு பெரிய ஹோல்சேல் ஷாப்புங்க. இங்கே வந்தீங்கன்னா வந்து வீட்டுக்கு தேவையானது ஏ டு Z எல்லாமே கிடைக்கும். த்ரூ the Australia வந்து எல்லா லொக்கேஷன்லையும் இருக்குது, எல்லா ஸ்டேட்லேயும் இருக்குது. ஐ மேலும் வந்து இது எல்லா கண்ட்ரிலையுமே இருக்குது. சொல்லப்போனால் வந்து யூஎஸில் கூட இருக்குது, த்ரூ the world எல்லா இடத்துலையுமே இருக்குது. பட் நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா வந்து எப்பிங்கின்ற லொக்கேஷனில் இருக்கிற Costco Wholesale ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இதில் வந்து என்னென்ன இருக்குன்னா வந்து இந்த வீட்டுக்கு தேவையான ஐட்டங்கள், அப்புறம் வந்து சாக்லேட்டு, ட்ரெஸ்ஸஸ்ஸு, இந்த பெரிய பெரிய திங்ஸ்லாம் கூட, இந்த வீட்டுக்கு தேவையான ஹீட்டர், அதுக்கப்புறம் வந்து சமையலுக்கு உண்டான தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம வந்து ஹோல்சேல் ரேட்டில் வாங்கலாம். இந்த சில்லறை வியாபாரம்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அதுமாரி இல்லாமல் ஹோல்சேல் ரேட்டுக்குள்ளே நம்ம குறைந்த ரேட்டில் நம்ம வாங்கலாம். எல்லாம் பல்க் குவான்டிட்டி தான் நம்ம இங்கே வாங்க முடியும். இந்த சின்ன சின்ன ஐட்டம்ஸு, இந்த ஒரு ஐட்டம் ரெண்டு ஐட்டம்லாம் வாங்க முடியாது. எல்லாம் வந்து பல்க்கு குவான்டிட்டியில் தான் வாங்க முடியும். அப்படி வாங்கினா தான் நமக்கு இங்கே ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். அதனால வந்து இந்த காஸ்ட்கோ வந்து எல்லா லொக்கேஷன்லையுமே இருக்குது. மக்கள் வந்து இது வீக்கெண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாக இருக்கும். வீக் டேஸில் வந்து மக்கள் க்ரௌடு கம்மியாக தான் இருக்கும். அது இல்லாமல் இங்கே வந்து இங்கே ரொம்ப ஆஃபர்ஸ்லாம் போடுவாங்க அடிக்கடி. அது இல்லாமல் இங்கே வந்து இதுக்குள்ளே வரணும்னா மெம்பர்ஷிப் கார்டு தேவைங்க. நான் ஆல்ரெடி மெம்பர்ஷிப் கார்டு வாங்கி வச்சுருக்கேன். இயர்லி இயர்லி அந்த கார்டை வந்து ரெனியூவல் பண்ணணும். சிக்ஸ்டி டாலர் கொடுத்து ஒன் இயருக்கு மெம்பர்ஷிப் ப்ரீமியம் வாங்கியிருக்கேன். உள்ளே வரும்போது அந்த கார்டை ஸ்கேன் பண்ணால் தான் உள்ளே வர முடியும். இப்போ ஒரு ஒரு ஃபேமிலிக்கு ஒரு கார்டு கண்டிப்பாக தேவை. அந்த கார்டு இல்லாமல் கண்டிப்பாக உள்ளே வரவே முடியாது. அந்த கார்டு ஆக்சஸ் கொடுத்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா நமக்கு தேவையானது எல்லாமே வந்து பல்க் குவான்டிட்டியில் வாங்கி நம்ம வந்து பணத்தை மிச்சம் பண்ணலாம். நான் ஊருக்கு வரும்போது இந்த இயர் வந்து ஜூனில் ஊருக்கு போயிருந்தேன். அப்போ இங்கேருந்தான் வந்து சாக்லேட்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ரொம்ப பல்க்கு குவான்டிட்டியில் ரொம்ப சீப்பான ப்ரைஸுக்கு தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். எல்லா வெரைட்டியான சாக்லேட்ஸ் இருந்தது. எல்லாமே வந்து சூப்பராக இருந்ததுங்க. ஊர்லேயும் வந்து மக்கள்கிட்ட கொடுக்கும்போது எல்லாமே நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. யாருன்னா இங்கே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக காஸ்ட்கோவுக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். காஸ்ட்கோவுடைய இந்த எப்பிங் லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அது இல்லாமல் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் வீடியோஸை வியூ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என் சேனலை விசிட் பண்ணிங்கன்னா ரொம்ப வீடியோஸ் இருக்குது. ஆஸ்திரேலியாவை பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனுடைய வீடியோக்கெல்லாம் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். சம்டைம்ஸ் லைவு வந்துட்டுருக்கேன். கண்டிப்பாக என்னை ஃபாலோ பண்ணுங்கள். எதுனா உங்களுக்கு ஆஸ்திரேலியா பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். Thank you.